தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினேழாம் தேதி ஏற்பட்ட குளம் உடைப்பு வெள்ளக்காடாயுள்ளது. தூத்துக்குடி மாவட்டமே வெள்ளத்தினால் அழிந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணமே அதிகாரிகள்தான். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் கோரம்பள்ளம் குளத்தை அகலப்படுத்துவதற்காக, தூர் வாருவதற்காக இருபத்தி இரண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி ரெண்டு கோடி பணத்தில் என்ன வேலை நடந்துள்ளது? ஏன் கோரம்பள்ளம் குடை குளம் உடைந்துள்ளது? எந்த பணியும் நடைபெறவில்லை. இது குறித்து விவசாய சங்கங்கள் போராட்டம் நடத்தியுள்ளன. அப்பொழுதே இதற்குரிய தீர்வுகளை அதிகாரிகள் கண்டிருந்தால் இப் மாபெரும் பிரச்சனை வந்திருக்காது. அதுபோக வாகை குளம் குளங்கள் மூன்று குளங்கள் தூர்வாரப்படவில்லை. வர்த்தரெட்டிப்பட்டி குளங்கள் தூர்வாரப்படவில்லை. கடம்பா குளம், ஆறுமுகமங்கல குளம், எந்த குளங்களும் தூர்வாரப்படவில்லை. அனைத்து குளங்களும் ஏன் உடைந்தன? ஏன் தூர்வாரப்படவில்லை? ஏன் அதிகாரிகள் அது குறித்து வேலை செய்யவில்லை? கோரம் கோரம்பள்ளம் குளத்தின் மண் விவசாய சங்கத்திற்கு மட்டுமே, விவசாயத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் டாரஸ் லாரியில் பக்கத்து மாவட்டத்திற்கு ஏன் அனுப்பப்படுகிறது? இதை அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியரும் கண்டுகொள்ளவில்லை. மாவட்ட ஆட்சியர் துரித நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. டிசம்பர் பதினேழாம் தேதி இங்கு வெள்ளம் வந்துள்ளது. முன்னறிவிப்பு எதுவும் இல்லை. நள்ளிரவில் பலருடைய கதவுகளை தண்ணீரை தட்டி மக்கள் தண்ணீர் பத்தடிக்கு மேல் உள்ளே புகுந்து உயிருக்கு பலர் உயிரிழந்துள்ளார்கள். ஆடு மாடுகள் செத்து மிதக்கின்றன. அதன் பிறகும் அஜாக்கிரதையாக இருந்து ஏரலிலே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏன் வெள்ளம்? மாலை ஏழு மணிக்கு ஏரலே ஒரு தனி தீவாகி போனது. பாலங்கள் உடைந்து விட்டன. எந்த குளங்களும் தூர்வாரப்படவில்லை. எந்த வேலையும் நடைபெறவில்லை. இன்றும் வேலை நடைபெறுகிறதா என்றால் எந்த வேலையும் நடைபெறவில்லை. மக்கள் கொந்தளிப்பாக இருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் கோபப்படுகிறார்கள். ஊராட்சி தலைவர்களாக இருக்கட்டும், யூனியன் சேர்மன்களாக இருக்கட்டும், அனைவரும், முக்கியமாக யூனியன் சேர்மனில் பெண் பெண்கள் அவர்களுடைய கணவர்களே அங்கு வேலை பார்க்கிறார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்கள் வருவதில்லை. பெண் பின்னர் ஏன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? கலெக்டர் முன்பாக வந்து நிற்கிறார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண் வராமல் அவருடைய கணவர் வந்து நிற்கிறார். கலெக்டரும் அவருக்கு பதில் சொல்லுகிறார். இந்த அவலநிலை இங்கு இருக்கிறது. இது மாற வேண்டும். அனைவரும் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
மாவட்டத்தில்.
ஆயிரக்கணக்கான குளங்கள் உள்ளன. நிறைய குளங்கள், கம்மாக்கள், ஓடைகள் காணாமல் போயுள்ளன. இதை பழைய மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், மதிப்பிற்குரிய புதிய மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், இதை கண்டுகொள்ளவில்லை. அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வே பெண் வேட்பாளர்களை விட்டுவிட்டு, பெண் சேர்மன்களை விட்டுவிட்டு அவரது கணவரின் ஆலோசனையின்படி செயல்பட்டு வருகிறார்கள்.
கையெழுத்து போட மட்டுமே அவர்களை பயன்படுத்தி வருகிறார்கள். பின்னர் எதற்கு இடை ஒதுக்கீடு வழங்கப்பட்டது? இதற்கு மாவட்ட ஆட்சியர் பதிலளிக்க வேண்டும், தலைமைச் செயலர் பதிலளிக்க வேண்டும். வாகைக்குளம் குளத்தை எடுத்துக்கொண்டால் கல்லூரிகள் வெட்ட வெளிச்சமாக சுற்றியுள்ள கல்லூரிகள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. குளங்கள் எதுவும் அகலப்படுத்தாமல் குளங்கள் அருகே ஆற்றுப்படுகையில் உள்ள கனிம வளங்கள் முழுவதும் வெளி மாவட்டத்திற்கு சென்று வருகின்றன. கனிம வள அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி ஒரு இழப்பை எங்கள் மாவட்டம் தாங்காது. எங்கள் மாவட்ட மக்கள் வேலை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, அவர் அரசாங்கம் வழங்குகின்ற எந்த ஒரு இழப்பீடும் ஈடு செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகியுள்ளோம். இனி ஒரு இழப்பை தூத்துக்குடி மாவட்டம் தாங்காது என்பதை இந்த பதிவின் மூலம் மூலமாக நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.